யாருடைய கவலையாக உலகம் மாறுகிறதோ ஜல் அல்லாஹு அவனுடைய கண் முன்னால் அல்லாஹ் வறுமையை கொண்டு வந்து விடுவான் போதாது போதாது ஒரு ஏழை காலையில் எழுந்திருப்பான் எழுந்து ஒன்று அவன் ஒரு கூலி தொழிலுக்கு செல்வான் ஒரு இரண்டு மணி மூன்று மணி வரைக்கும் கூலி தொழிலை முடிப்பான் அவனுக்கு கிடைக்கிற சம்பளத்தை எடுத்து வருவான் வீட்டில் மனைவி மக்களோடு சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிடுவான் உடம்புக்கு தேவையான ரஸ்தை தாராளமாக கொடுப்பான் இரவிலை செய்ய வேண்டிய இபாதத்துக்களை செய்வான் அஹமதுல்லா அந்த மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு செல்கிறாள் மாடி வீடுகள் இருக்கிறது பெரும் பெரும் அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கின்றன வாகனங்கள் இருக்கின்றன ஆனால் அந்த மனிதனுக்கு குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை பிள்ளைகளோடு ஒரு சுற்றுலா செல்வதற்கு நேரம் இல்லை மனைவியோடு சந்தோஷமாக உட்கார்ந்து பேசுவதற்கு நேரம் இல்லை இபாதத்துக்கள் செய்வதற்கு அறவே நேரமே இல்லை கடமையான வணக்கங்கள் எல்லாம் அவனுக்கு சிம்பிளாகிவிடும் வாங்கு சொன்னால் இது என்ன தொலைப்போவதை விட அந்த நேரத்தில் செய்கிற வியாபாரம் பெரிது என்று அவன் நினைத்து விடுவான் அந்த நேரத்தில் அவனுக்கு மிஸ் ஆகக்கூடிய அந்த லாபம் இருக்கிறதை அது ஒரு பெரிய இழப்பாக அவன் கருதுவான் அங்கே தொலைப்போகாமல் முனாஃபிக்களுடைய பட்டியலிலே அவன் சேர்ந்து கொள்வது என்பது அவனுக்கு ஒரு மேட்டராக இருக்காது அவனுடைய கவலையெல்லாம் இந்த நேரத்தில் கடையை மூடிவிட்டேனாக இருந்தால் இந்த நேரத்தில் பள்ளிக்கு போய்விட்டேனாக இருந்தால் எனக்கு வருகிற பொருளாதாரம் இல்லாமல் போய்விடும் எவ்வளவு பெரிய ஒரு அல்லாஹு காட்டுகிறான் என்று பாருங்கள் மறுநாளைக்கு என்ன செய்வது கனவிலும் அவனுக்கு சென்று விட்டால் கனவிலும் அவனுக்கு பிரச்சனை தான் நாளைக்கு செக்கு எப்படி பணம் போடுவது அதற்குரிய சிக்கல் அவனுக்கு உருவாகிறது இதைத்தான் அலஹி வசல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் மன் காணத்தி துன்யாக யாருடைய கவலையாக உலகம் மாறுகிறதோ جعل الله فقره بين عينيه الله اكبر அவனுடைய கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் வறுமையை ஆக்கி விடுவான் ஆனால் மறுமையை கவலையாக கொள்கிறவர்களுக்கு அல்லாஹ் துனியாவை கொண்டு வந்து கொட்டுவான் ஆனால் அந்த மனிதர்கள் துனியாவுக்கு அடிமைப்பட மாட்டார்கள் துனியாவை வைத்தும் மறுமையை கவலைப்படுகிற மனிதர்களிடத்தில் துனியாவை கொண்டு வந்து கொட்டப்படும் உதாரணமாக உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு தஆலா அள்ளி கொடுத்தான் அந்த காலத்திலேயே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்தவர்கள் அந்த காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் அவருடைய கவலை எல்லாம் என்பதாக இருந்தது அல்லாஹ் கொட்ட கொட்ட அவர்கள் சேமித்தார்கள் எங்கெல்லாம் அலிசல்லாம் அவர்கள் இதை செய்தால் சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்களோ அந்த இடத்தில் முதலாம் ஆளாக இருந்தவர்கள் உஸ்மான் அதுபோன்றுதான் எல்லா சஹாபாக்களும் கடிதத்திற்குரியவர்களே அவர்கள் மறுமை கவலை இருந்தது அல்லாஹ் அவர்களிடத்தில் பொருளாதாரம் இல்லாவிட்டாலும் மனதில் நிறைவை கொடுத்தான் பொருளாதாரம் இருந்தாலும் அதில் அல்லா அவர்களுக்கு திருப்தியை கொடுத்தான் ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை தலைகீழாக இருப்பதை பார்க்கிறோம் சாதாரணமான ஏழைகள் என்று சமுதாயத்தில் அடையாளப்படுத்தப்படக்கூடிய மக்களை பார்க்கிறோம் தர்மம் செய்வதிலே போட்டி போடுகிறார்கள் சில நேரங்களில் பள்ளிவாசல் கட்டுவதற்காக தாவா பணிகளுக்காக மதுரை என்று போனால் பெரிய கோடீஸ்வரன் லட்சாதிபதி மாடி வீடு வாகனம் இருக்கிறது என்கிறவனுடைய வீட்டுக்கு போனால் ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுக்கிறார் அதே டைம்ல கூலில் தொழில் செய்யக்கூடிய வீடுகள் இந்த வீட்டுக்கு நம்ம போகலாமா இல்லையா என்கிற கவலையோடு சகோதரிகள் செல்லுவார்கள் சில நேரங்கள் ஓலை குடிசையாக இருக்கும் வீட்டில் உள்ளவர்கள் அப்பம் சுட்டு விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இப்படியானவருடைய வீட்டுக்கு போய் எப்படி கேட்பது இந்த வீட்டில் நமக்கு ஐநூறு ரூபாத்தான் தந்தார்கள் இந்த வீட்டுக்கு போனால் என்ன செய்ய போகிறார்களோ என்று போனால் அந்த வீட்டிலிருந்து பத்தாயிரம் வரும் இருபதனாயிரம் வரும் மோதிரம் வரும் தங்க செயின் வரும் அல்லாஹுத்தாலா அவர்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு பெரிய செல்வந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறான் இந்த மாடி வீட்டிலே பஞ்சனை மித்தையிலே ஏசி ரூமிலே ஏசி காரிலே போகிறவர்களோட மனதிலே எவ்வளவு பெரிய ஒரு வறுமை ஏற்படுத்தி இருக்கிறான் பாருங்கள் இது முழுஜிசால்லாஹ் வலைவ செல்லும் அவர்கள் சொன்னது நடக்கிறது எனவே அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலி சொல்லம் அவர்கள் நமக்கு கவலையிலிருந்து பிரார்த்தனை செய்யுமாறு கேட்கிறார்கள் நம்முடைய கவலைகள் உலகத்தை சுற்றி இருந்தால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அந்த கவலை நம்முடைய நிம்மதியை கெடுத்துவிடும் நம்முடைய தூக்கத்தை கெடுத்துவிடும் அதே போன்று விரக்திக்கு ஈமான் இல்லாதவர்களை விரக்தியின் உச்சத்துக்கே கொண்டு சென்றுவிடும் இன்றைக்கு இப்படி துனியாதான் தான் என்னுடைய நோக்கம் என்று அலைகிறவர்கள் மன நோயாளிகளாக மாறியிருக்கிறார்கள் இன்றைக்கு உலகத்திலே நேசிக்க நேசிக்கக்கூடிய அதிகமான மக்கள் கவுன்சிலர்களிடத்திலே நிற்கிறார்கள் அல்லது சைக்கோ தெரபிஸ்டுகளிடம் நிற்கிறார்கள் அல்லது சைக்கோர்டிஸ்டுகளிடம் போய் நிற்கிறார்கள் தூக்க மாத்திரைகள் சாப்பிடுகிறார்கள் அல்லது கிளப்புகளிலே பார்களிலே போய் நிற்கிறார்கள் மதுபானம் அருந்துகிறார்கள் தற்கொலை செய்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம் எல்லா பாதுகாக்க வேண்டும் ஒரு மோமினுடைய பார்வை மிக தெளிவாக இருக்க வேண்டும் அந்த மோமினுக்கு முன்மாதிரியாக நபிகள் நாயம் சல்லா அவர்கள் இருக்க வேண்டும் சில நேரங்களில் அன்னை ஆயிஷாவை போல அல்லது யூசுப் அலி அவர்களுடைய தந்தை யாஹூப் அலி அவர்களை போல நமக்கு கவலைகள் ஏற்பட்டு விட்டால் நம்முடைய கவலையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும் இதற்காக வேண்டி ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு அருமையான துாவை நமக்கு தந்திருக்கிறார்கள் அந்த துாவை நாம் பொருள் உணர்ந்து ஓதும் போது அல்லாஹூத்தாள் அந்த கவலையை நம்மை விட்டு அகற்றுவார் عند دعاء اللهم اني عبدك وابن عبدك وابن امتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك اسالك بكل اسم هو لك سميت به نفسك او انزلته في كتابك او علمته احدا من خلقك او استاثرت به في علم الغيب عندك ان تجعل القران العظيم ربيع قلبي ونور صدري وجلاء همي وذهاب حزني. இந்த ஒருவர் ஓதினால் அவருடைய மனதில் ஏற்படக்கூடிய கவலை போய்விடும் என்று நபிம் சுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் உண்மையிலே அந்த துவாவின் பொருளை புரிந்தாலே கவலை போய்விடும் ஓதுகிற போது துன் பொருளை புரிந்தாலே கவலை போய்விடும் நான் உன்னுடைய அடிமை அபுதிக் உன்னுடைய அடிமையின் மகன் அமதிக் உன்னுடைய அடிமை பெண்ணின் பிள்ளை நான் இந்த வார்த்தையிலேயே நாம் அல்லாவுடைய அந்த கலா கதிரின் அடிப்படையில் இயங்குகிறோம் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது இயக்குகிறவன் அல்லா நான் அடிமை யா நான் அடிமை உன்னுடைய அடிமையின் மகன் உன்னுடைய அடிமை பெண்ணின் மகன் என்று சொல்லிவிட்டு நாசுய் அல்லாஹ் அக்பர் என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது அதாவது நெற்றி முடி நெற்றி முடியை பிடித்து இழுத்தால் பின்னால் தான் போக வேண்டும் அல்லாஹ் தாலாவிடத்தில் நம்ம சொல்லுகிறோம் நாசிய தி என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது மாதுன் ஃபிஎ ஹக்முக் உன்னுடைய தீர்ப்பு என்னுடைய விஷயத்தில் நடந்தேறிவிட்டது அதிலுன் ஃபிஎ ஹவா உக் உன்னுடைய தீர்ப்பு நீதியானது ஏற்றுக்கொள்கிறோம் நீ என்ன எழுதினாயோ அது நடந்திருக்கிறது நீ எழுதியது நீதியானது எனக்கு இந்த கஷ்டம் வர வேண்டும் என்று நீ எழுதியிருக்கிறாய் அது நீதியானது உனக்குத்தான் அதனுடைய ஹக்மத் தெரியும்

அல்லது உன்னுடைய அடியார்களில் யாருக்காவது நீ அந்த பெயர்களை கற்றுக் கொடுத்திருப்பாய் அவிஷ்ட சர்தபிகிள் அல்லது மறைவான ஞானத்தில் உன்னிடத்திலே அதை நீ பாதுகாத்து வைத்திருப்பாய் அப்படியான உன்னுடைய அனைத்து திருநாமங்களை கொண்டும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன் அந்த குர்ஆன் ரவி அல்வி குர்ஆனை என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கிவிடு அல் குர்ஆனை என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கிவிடு விடு வநூர சதிரி என்னுடைய நெஞ்சுக்கு அதை ஒளியாக ஆக்கிவிடு கவலையையும் துக்கத்தையும் போக்கக்கூடியதாக அதை ஆக்கிவிடு என்று இந்த நமக்கு தருகிறார்கள் இதை ஓதினால் கவலை போய்விடும் உண்மையிலேயே இந்த மறுமை கவலை தவிர உலக கவலை இல்லாமல் ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் அவன் பெரிய பாக்கியசாலியாக இருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவ்வப்போது மூட் அவுட் ஆகிற போது அல்லது லா இலாஹ இல்ல அல்லாஹு அலீம் அலீமுல் ஹலீம் என்று வரக்கூடிய அந்த திக்ரை ஓதுவது இப்படியான திக்ருகளை அதிகமாக ஓதும் அந்த கவலை போய்விடும் அல்லது உட்கார்ந்து பள்ளிவாசலுக்கு வருவது கொஞ்சம் கூடுதல் கவலை ஏற்பட்டு விட்டது சில நெருக்கடிகள் சில மன அழுத்தங்கள் சில பிரச்சனைகளால் ஏற்பட்டு விட்டதென்றால் பள்ளிக்கு வந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்கார்ந்து அல்குர் ஆணை எடுத்து ஓத ஆரம்பித்தால் அல்லது வீட்டிலே தொழுது விட்டு அல் குரானை எடுத்து ஓத ஆரம்பித்தால் அல்லாஹுடைய உதவியால் அந்த கவலைகள் எல்லாம் போய்விடும் ரிலாக்ஸோடு நிம்மதியாக வாழ முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே ஒரு மனிதனுக்கு கவலையற்ற வாழ்வு என்பது மிக முக்கியம் என்பதனால்தான் நபியல் நாயம் சுல்லா அலிஸ்லம் அவர்கள் இந்த துவாவிலே அல்லாஹு என்று கேட்கிறார்கள் இதுல இன்னமொரு விஷயத்தையும் அல்லாஹுடைய தூதர் உணர்த்துகிறார்கள் என்னென்று கேட்டால் என்று சொன்னால் கடந்த காலத்தில் நடந்தவற்றை நினைத்து கவலைப்படுவது ஹம் என்றால் எதிர்காலத்தில் நடக்க போவதை நினைத்து கவலைப்படுவது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் கடந்த காலத்தையும் விட்டுவிடு எதிர்காலத்தையும் விட்டுவிடு இன்றைக்கு நீ வாழ் அன்றன்றைக்கு அவனுடைய நாள் உண்மையிலே இப்போது நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் இதுதான் நமக்கு உறுதியான நேரம் இந்த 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 நேரத்தில் நாளில் நிமிடத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் நிறைய பேர் என்ன நாளைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் நாளைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு நாளை என்பது அவர்களுக்கு எப்போது என்பதை தெரியாது இன்றைக்கு சொல்வார்கள் நாளைக்கு என்று நாளைக்கு சொல்வார்கள் நாளைக்கு என்று நாளை மறுநாள் சொல்வார்கள் நாளைக்கு என்று இப்படி நாளை நாளை என்று அவர்கள் போய் கொண்டிருப்பார்கள் அல்லது சிலரை பொறுத்தவரையில் ஏதோ நடந்து முடிந்திருக்கும் நடந்து அவர்கள் நினைத்து அதை பற்றி வேதனைப்பட்டு கொண்டே இருப்பார்கள் இமாம் ாஃபி ரஹ்மகுல்லா அவர்கள் ஹதீஸ் துறையில் பெரிய அறிஞர் சட்டத்துறையில் பேரறிஞர் அதே போன்று அரபு இலக்கியத்திலும் அவர்கள் ஒரு பெரிய அறிஞர் அவர்கள் அரபு இலக்கியத்திலே பல கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள் அதிலே ஒரு கவிதை அவர்கள் எழுதுகிறார்கள் தஷா காலம் விரும்பியதை செய்யட்டும் நீ விட்டுவிடு ஒத்தீப் நஃப்சன் இத ஹகமெல் கதா தாளம் விரும்பியதைச் செய்யட்டும் விட்டுவிடு அல்லாஹுடைய தீர்ப்பு நடந்து விட்டால் அதைக் கொண்டு நீ திருப்திப்பாடு ஒத்தீப் நஃப்சன் இதா ஹக்கமல் கதா அல்லாஹுடைய தீர்ப்பு ஒன்று நடந்து விட்டது என்றால் திருப்தி அடை உன்னை பொறுத்தவரையில் நீ கலா கதிரை ஈமான் கொண்டவன் எனவே அந்த கலாவை நீ கொண்டு திருப்தி அடை வலா தஜிச அலி ஹாதி காலங்களின் லயா கோலங்களுக்காக நீ உன்னை கலங்கி கொள்ளாதே நீ காலங்களின் கோலங்களை பார்த்து தடுமாறாதே உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் சோதனைகளுக்கு நிரந்தரம் என்று கிடையாது இன்றைக்கு ஒருவர் எதிரியாக இருப்பார் நாளைக்கு சலாம் சொல்லி நண்பராகுவார் இன்றைக்கு ஏழையாக இருப்பார் நாளைக்கு பணக்காரராகுவார் இன்றைக்கு குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார் அவ்வா உதவியால் நாளைக்கு குழந்தை கிடைக்கும் அதே போன்று மகளுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார் நாளைக்கு கிடைத்துவிடும் அப்போ காலத்திலே உள்ள விஷயங்கள் எதுவுமே நிரந்தரமானவில் கிடையாது ஃபமாலி ஹவாதிசி துன்யா பகா உ வகுன் ரஜுலன் அல லஹுவாலி ஜல்தா சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது நீ உறுதியோடு இரு வகுன் ரஜுலன் அல லஹுவாலி ஜல்தா வஷீமது க சமாஹது வல் வஃபா உ உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிக உயர்ந்த பண்பு என்னவென்றால் தயாள தன்மை அல்லாஹுடைய கதிரை புரிந்து கொள்வது அதை ஏற்றுக்கொள்வது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது இது உன்னிடம் இருக்கிற ஒரு மிக முக்கியமான பண்பாகும் என்று சொல்லிக் அந்த கவிதையை முடிக்கும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒமன் நசலத் நிசா மனாயா ஒருவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் ஃபலா அர்துன் தபீஹி ஒலா சமா உ பூமி அவனை பாதுகாக்காது வானமும் பாதுகாக்காது ஒருவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் பூமியும் பாதுகாக்காது வானமும் பாதுகாக்காது இப்போ இந்த கவிதையிலே இமாம் அவர்கள்